Hi friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி moongdal laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகிட்ட பிறகு ஒரு கப் சிறுபருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப் இரநூத்தம்பது கிராம். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வரும் அந்த அளவுக்கு. இப்போ கலர் நல்லா மாறி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறிட்ட பிறகு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம laddu இருக்கும்ல, அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கப் மூங் தாலுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் இந்த மூங் தால் நம்ம அரைச்சி வச்சதை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இதில் இருக்க தண்ணியெலாம் நல்லா இழுத்துட்டு எல்லா மூங் தாலும் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இனிப்பு சேர்க்கணும். வேகிறதுக்கு முன்னாடி இனிப்பு சேர்த்துட்டோன்னா வேகாத மாதிரியே இருக்கும். அதனால நல்லா வேகட்டும். உங்களுக்கு ஒன்று கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க. இதுவே போதுமான அளவாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன், ஒரு கப் மூங் டாலுக்கு. இப்போ சர்க்கரை சேர்த்தோன்னே திரும்ப நல்லா இலகி வரும். நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. திரும்பியும் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்திருக்காங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பாதாம் நல்லா உடச்சி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. சூடெல்லாம் நல்லா போயிட்ட பிறகு தான் நம்ம laddu பிடிக்க முடியும். தேவைப்பட்டுச்சுன்னா இது ஒரு பத்து நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். laddu பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி வச்சுக்கலாம்.
இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக வரும், நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், moongdal laddu சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தி கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.